ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஆறாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம். அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழுயிர் சிங்க உருவாய் உளந்தொட்டு இரணியன் ஒன்மார்வகலம் பிளந்திட்ட கைகளால் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி. அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழுயிர் சிங்க உருவாய் உளந்தொட்டு இரணியன் ஒன்மார்வகலம் பிளந்திட்ட கைகளால் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி. அளந்திட்ட தூணை அவன் தட்ட. இரணியன் அளந்தான். என்ன அளந்தான்? இரணியன் பிரகலாதனை கேட்டான், எங்கே இருக்கான்? தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் அப்படின்னு. இந்த தூணில் இருப்பானா அந்த தூணில் இருப்பானா அப்படின்னு கேட்டால் இருப்பான் இருப்பான். இரணியனுக்கு என்னன்னா, எந்த தூணில் இந்த பெருமான் இல்லாது இருக்கிறானோ அந்த தூணை தட்டணும்னு ஆசை. அதனால தான் அளந்திட்டு. ஆனால் அதுலேருந்து வந்துட்டார் சிங்க உருவம். அது வேறு விஷயம். பெருமான் நினச்சார் இவன் எங்கே தட்ட போகிறானோன்னு. எல்லா தூணிலும் இருந்தானாம் பெருமான். அதனால் இதுதான் அளந்திட்ட தூண். அவன் ஒரு அளவெடுத்து இதில் இல்லாமல் இருப்பான் அப்படின்னு நினச்சிட்டு அவன் தட்டான். அளந்திட்ட தூணை அவன் தட்ட, இரணியன் தட்ட, ஆங்கே வளர்ந்திட்டு வாழுயிர் சிங்க உருவாய். வாழுயிர் ஒளி வீசுகின்ற நகங்களை உடைய சிங்க உருவாய் அங்கே வளர்ந்திட்டு. அப்படின்னு வளர்ந்துட்டுன்னு என்ன? சாதாரண கர்ப்பவாசம் பண்ணி சின்ன குழந்தையாக பிறந்து பெரியவனா அப்போவெல்லாம் கிடையாது. அப்படியே சிங்க உருவாய வெளியில் வந்தால் தூணில் இருந்து, அதான் முக்கியம். ஆங்கே வளர்ந்திட்டு வாழுயிர் சிங்க உருவாய் வந்துட்டு உளந்தொட்டு இரணியன் உன் மார்பகலம் பிளந்திட்ட கைகளால் சப்பாணி. அது என்ன உளந்தொட்டு? இரணியனுடைய உடல் உளந்தொட்டானாம். உளம்னா என்ன? உள்ளம். மனசை தொட்டு பார்த்தானாம் பெருமாள். ஒருவேளை இவன் மனசில் ஏதோ ஒரு ஓரத்தில் பிரகலாதன் சொல்கிறது உண்மைதான், அவன்கிட்ட நியாயம் இருக்குது அப்படின்னு இரணியன் ஒருவேளை உணர்ந்திருக்கிறானாங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கோசரம் உணர்ந்துட்டானான். புரிஞ்சுடல, மன்னிக்க கூட தயாராக இருந்தான் பெருமான். ஒருவேளை புரிஞ்சுட்டான்னா விட்டுடலான்னு. ஏன்னா பாகவதனை தொந்தரவு செஞ்சது அப்பாவா இரணியனாக இருந்தாலும் இரணியன் பிரகலாதனுக்கு அப்பா இல்லையா? அதனால் அதிக தொந்தரவு பண்ண வேண்டாம், ஒருவேளை அவன் உணர்ந்திருந்தால் உண்மையேன்னு உளந்தொட்டு இரணியன் ஒன்மார்பகலம் பெரிய மார்பை பிளந்திட்ட கைகளால் சப்பாணி. அர்த்தமானது அப்படிப்பட்ட இரணியனுடைய மார்பை பிளந்த கைகளால் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி. பூதனையின் நஞ்சு தடவிய முலை உண்டவனே சப்பாணி அப்படின்னு முடிக்கிறார். படிக்க முடியும்னு நினைக்கிறேன் பாசுரம். அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வளர்ந்திட்டு வாழ்வுயிர் சிங்க உருவாய் உளந்தொட்டு இரணியன் ஒன்மார்பகலம் பிளந்திட்ட கைகளால் சப்பாணி பேய்முலை உண்டானே சப்பாணி. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.